2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி இரவு திடீரென தொலைக்காட்சியில் உரையாற்றிய பிரதமர் மோடி இனி 500, 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்தார். இந்த மக்கள் விரோத நடவடிக்கை ஏற்படுத்த போகும் விபரீதம் தெரியாமல் வழக்கம் போல கட்டுக்கதைகளை அவிழ்த்துக் கொண்டிருந்தார் மோடி. போலி ரூபாய் நோட்டுகள், தீவிரவாத இயக்கங்களுக்கு செல்லும் பணம், பெரும் முதலாளிகள் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணம் ஆகியவற்றை ஒழிக்கவே இந்த நடவடிக்கை என மோடி மார்த்தட்டி கொண்டார். ஆனால் மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திய கதையாகி போனது மோடியின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. இதில் நாசமானது அப்பாவி இந்தியர்களின் வாழ்க்கைதான். 2016இல் புழக்கத்தில் இருந்த மொத்த பணத்தின் மதிப்பு 17.77 லட்சம் கோடி. இதில் 500, 1000 ரூபாயின் மதிப்பு 15,44,000 கோடி ஆகும். அதாவது புழக்கத்தில் இருந்த 86% பணத்தை செல்லாது என அறிவித்து வரலாற்று தவறை செய்தார் மோடி. அப்பாவி மக்கள் அல்லும் பகலும் உழைத்து சிறுக சிறுக சேமித்த பணம் ஒரே நாளில் செல்லாது என அறிவிக்கப்பட்டது. மக்கள் தங்களிடம் உள்ள 500, 1000 ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் மாற்றிக்கொள்ள அடுத்த ஆண்டு செப்டம்பர் வரையில் அவகாசம் அளிக்கப்பட்டது. பழைய ரூபாய் நோட்டுகளுக்கு மாற்றாக புதிய 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டன. இதற்காக 12,677 கோடி ரூபாயை செலவு செய்தது மோடி அரசு. ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் பழைய ரூபாய் நோட்டுகள் வங்கிகளால் பெற்றுக் கொள்ளப்பட்டன. இப்படி ரிசர்வ் வங்கிக்கு சென்ற மொத்த பணம் 15,31,000 கோடி. அதாவது செல்லாததாக அறிவிக்கப்பட்ட பணத்தில் 99.3% பணம் ரிசர்வ் வங்கிக்கே திரும்பிச் சென்று விட்டது. அப்படியானால் கருப்பு பண ஒழிப்பு என்னதான் ஆச்சு? தீவிரவாத இயக்கங்களுக்கு பணம் செல்வது நிறுத்தப்பட்டு விட்டதா? போலி நோட்டுகள் தடுக்கப்பட்டு விட்டனவா? இதெல்லாம் இருக்கட்டும், அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய 2000 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கியே திரும்ப பெற்றது ஏன் எனும் கேள்விகளுக்கு ஒன்றிய அரசால் இதுவரை பதில் சொல்ல முடியவில்லை. இந்த அவசர முடிவால் 2015, 2016இல் 8.01% இருந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2017, 2018ஆம் ஆண்டில் 6.5% குறைந்தது. 1.6% வீழ்ச்சியினால் ஏற்பட்ட இழப்பு மட்டுமே ரூபாய் 2.25 லட்சம் கோடி. அது 4 ஆண்டுகளில் இல்லாத வீழ்ச்சியாகும். நடுத்தர தொழில்கள் நசிந்தன. சுமார் 35 லட்சம் பேர் வேலையை இழந்தார்கள். வங்கிகளிலும் ATMகளிலும் பணத்தை மாற்றச் சென்றவர்களில் 140 பேர் உயிரிழந்தார்கள். இப்படி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஏற்படுத்திய பேரழிவு கொஞ்ச நஞ்சமல்ல. மக்கள் நலனை கொஞ்சமும் கருத்தில் கொள்ளாமல் தங்களுடைய அதிகார பலத்தால் பாஜக அரசு ஏற்படுத்திய இப்பேரழிவு இந்திய வரலாற்றில் கருப்பு தினமாகவே நினைவு கூறப்படும்.